Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம், குதிரைவாலி அரிசியில் சாம்பார் சாதம் செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1.5 உலக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிறேங்க. அதுக்கு வந்து துவரம்பருப்பு பாசிப்பருப்பும் கால் கால் உலக்கு எடுத்து மொத்தம் அரை உலக்குங்க. இதை வந்து இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். 3 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. தக்காளி வந்து 3 எண்ணம் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். 3 கத்திரிக்காவையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் 3 கட் பண்ணியாச்சு. சேர்த்துட்டு கத்திரிக்காவையும் போட்டுக்கலாம். கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு அடுத்து வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நான் போட்டுக்கிறேங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டாச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் 1.5 உலக்கு அரிசி எடுத்தேன், அரை உலக்கு, அப்போ மொத்தம் 2 உலக்குங்க பருப்பு அரிசி எல்லாமே சேர்த்து. அப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம செய்து சாம்பார் சாதங்கிறனால ஒரு 5 டம்ளர் 6 டம்ளர் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாம்பார் சாதம் நல்லா கொல கொலன்னு சூப்பராக வரும். நான் வந்து 5.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. நல்லா கலக்கி அடுப்பத்தை வச்சு வச்சிடலாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அதுக்குள்ளே புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சமாக புளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. கொதிக்க போகுது சாம்பார். கலக்கி விட்டுக்கலாம். அடியில் கீதை அடி பிடிச்சிட போகுது, அதனால் நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ கொதிக்குதுங்க. மறுபடியும் ஒரு கலக்கிட்டு நம்ம மூடி போட்டு வச்சுக்கிறலாங்க. ஒரு 5 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. விசில் போட்டு வச்சிடலாம். 5 விசிலுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ விசில் போயிடுச்சான்னு பார்ப்போம். விசில் ஆவி போயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஊற்றின தண்ணி வந்து கரெக்டாக இருக்குதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். தாளிக்கிற இது வச்சு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது அங்கே தாளிக்கிறதுக்குள்ள நம்ம புளியை ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. நான் புளியை வந்து சுடுதண்ணியில் ஊற்றி நல்லா நல்லா கரைச்சி எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றி கொதிக்க வச்சோம்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் தனியாக நான் கொதிக்க வச்சு எடுத்தனால நான் புளியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தாளித்ததை இதில் கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சாம்பார் சாதம் ரெடிங்க. பாருங்கள், தாளித்து கொட்டியாச்சு. ஆரோக்கியமான குதிரைவாலி அரிசி சாம்பார் சாதங்க. சாப்பிட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதம் பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் வந்தால் செம்மையாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி அப்பளம் பொரிக்கலை, ஊறுகாயும் தயிரும் தாங்க வச்சுருக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமான உணவை செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.